ராமபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நாகப்பட்டினம், திருவாரூர் பகுதிகளில் அமைந்துள்ள ராமர் கோயில்களை தரிசிக்கப் போகிறோம். முதலில் நாம் வேதாரண்யத்திலிருந்து தொடங்குவோம். வேதாரண்யத்தில் ராமர் சிவனை வழிபட்டு அருள் பெற்றார். சிவன் இவருக்கு ஆசி அளிக்கிறார். எடுத்த காரியத்தை நல்ல விதம் நீ நிறைவேற்றுவாய், முழு நம்பிக்கையுடன் செயல்படு, என்னுடைய ஆசைகள் என்றைக்கும் உனக்கு உண்டு என்று முழுவதுமாக ஆசி அளித்து அனுப்பி வைக்கிறார். இங்கிருந்து அருகாமையில் உள்ள பகுதியிலிருந்து, கடற்கரையிலிருந்து அவர் இலங்கையை நோக்கி ராமர் பார்க்கிறார். வேதாரண்யத்திலிருந்து கடலை கடந்து சென்று எளிதில் இலங்கையை அடைந்து விடலாம். இருந்தாலும் ராவணன் என்ற ஒப்பற்ற வீரனை பின்னாலிருந்து தாக்கக்கூடாது என்ற பண்பு, அந்த மாண்பு மாவீரனான ராமருக்கு இருக்கிறது பாருங்கள். வாலியை பின்னாலிருந்து தாக்கினார் என்று சொல்பவர்களுக்கு இந்த இடத்தில் தக்க பதிலடி கொடுக்கப்படுகிறது. அதையும் கவனிக்க வேண்டும். அருகாமையில் உள்ள இன்னொரு ஊர் முடிகொண்டான். அடுத்ததாக நாம் காணும் ஊர் முடிகொண்டான். ராமரும் லக்ஷ்மணரும் சீதையை தேடி பயணப்பட்டு கொண்டிருக்கையில் இலங்கை செல்லும் வழியில் இந்த ஊரை கடந்து செல்லும்போது பரத்வாஜ மகரிஷி வேண்டிக் கொண்டாராம். இங்கு ஒரு நாள் தங்கி இருந்து எங்கள் ஆசிரமத்தில் தங்கி எங்களுடன் விருந்து உண்டு களைப்பு நீங்கி செல்லலாமே என்றாராம். அதற்கு ராமர், எடுத்த காரியம் நிறைவேற வேண்டும், ஆகையால் தாங்கள் அனுமதி அளித்து அனுப்ப வேண்டும், ஆசி அளித்து அனுப்ப வேண்டும் என்றாராம். நான் கட்டாயமாக சீதையுடன் திரும்பும் பொழுது இந்த ஊரில் வந்து தங்கள் உபசரிப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னாராம். அதன்படியே இங்கே வந்தார். பரதன் காத்து கொண்டிருப்பான் என்பதற்காக ஆஞ்சநேயரை அவர் முன்னால் அயோத்தியாவுக்கு அனுப்பிவிட்டார். ராமர், சீதை, லக்ஷ்மணர் இங்கே விருந்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது அயோத்தியாவில் முடிசூட்டுவதற்கு முன்பாகவே இங்கே ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார் பரத்வாஜ மகரிஷி. அதனால்தான் இந்த ஊரின் பெயர் முடிகொண்டான். அருகில் உள்ள இன்னொரு ஊர் திலதைப்பதி. அதாவது ராமரும் லக்ஷ்மணரும் தசரதனுக்கு தர்ப்பணம் செய்த ஊர். எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு ஆற்றும் கடமை. அங்கே ராமரும் லக்ஷ்மணரும் 4 பிண்டங்களை வைத்து வழிபட்டார்கள். பின்னால் அதுவே 4 சிவலிங்கங்களாக மாறிவிட்டனவாம்.
தலதைப்பதி என்பதுதான் இன்றைக்கு மாறி செதலப்பதி என்று அழைக்கப்படுகிறது. நாம் அடுத்ததாக கவனிக்க வேண்டிய இன்னொரு ஊர் வைத்தீஸ்வரன் கோவில். அதன் பெயர் புள்ளிருக்கு வேளூர் என்பதும் ஆகும். புள்ளிருக்கு வேளூரில் புல் என்பது ஜடாயுவை குறிக்கிறது. அருகில் உள்ள ஊர் பெருந்தோட்டம். அந்த பெருந்தோட்டத்திலிருந்து புஷ்பங்களை கொண்டு வந்து சிவபெருமானை வழிபடுவாராம். பின்னர் அங்கே ஜடாயு குண்டம் உள்ளது. இங்கு ராமர் ஜடாயுவிற்கு ஈமக்கடன் செய்து வைத்தார். இதை போலவே குருவி ராமேஸ்வரம், திருப்பள்ளிக்கூடல் என்ற திருக்கண்ணபுரத்தில் உள்ள கோவில் இவையெல்லாம் ஜடாயுவுடன் சம்பந்தப்பட்டவை. மேலும் மாரீசனுடன் சம்பந்தப்பட்ட இரண்டு ஊர்கள் வளையுமாபுரம், வலங்கைமான். ராமன் துரத்தி வர மாரீசன் முன்னால் போக்கு காட்டு கொண்டு ஓடினானாம். இப்படியும் அப்படியுமாய் வளைந்து சென்றதால் வளையுமாபுரம். இன்னொன்று, இடதுபுறமாக சென்று கொண்டிருந்த மான் திடீரென்று திரும்பி வலதுபுறம் திரும்பியதால் வலங்கை மான் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வலங்கை மானில் மாரியம்மன் கோவிலும் புராதனமான சிவன் கோவிலும் மிகவும் பிரசித்தி வாய்ந்தவை. காரைக்காலிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் இரண்டு ஊர்களை பற்றி நாம் குறிப்பிட்டாக வேண்டும். ஒன்று ஹரிவனம், அதாவது இன்றைய நரிமணம். இங்குள்ள சிவனை ராமர் வழிபட்டிருக்கிறார். அடுத்தாற்போல அனந்தமங்கலம், ஆனந்தமங்கலம் என்று முன்னால் அழைக்கப்பட்ட இன்றைய அனந்தமங்கலம் கம்பீரமான ஆஞ்சநேயர் கோவிலுக்கு மிகவும் பிரசித்தமானது. ஆஞ்சநேயர் கோவில் இது திருக்கடையூருக்கு அருகில் உள்ளது.